தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக் கொண்டுடைய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க போவது குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், புதனுடைய ஆதிக்கம் உள்ள ராசி. அது உள்ள நட்சத்திரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை 1 to 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3. இதுதான் வந்து மிதுன ராசி. இதுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது 2024 2025 இந்த ஓராண்டுக்கு, அதாவது குறிப்பாக வந்து வரக்கூடிய 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி குருவானது மேஷத்துல வந்து ரிஷபராசிக்கு வருது. அப்படி வரக்கூடிய குரு வந்து மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்களை நன்மை தீமைகளை செய்ய போகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து குரு வந்து 12ஆம் இடத்தில் வந்து இருக்கு. 12ஆம் வீட்டில் குரு இருப்பது அப்படிங்கிறது பொதுவாக வந்து அவ்வளவு சிறப்பானது கிடையாது, உண்மைதான். 12ஆம் வீட்டில் இருக்கின்ற பொழுது நம்ம அனுபவத்தில் நிறைய பேருக்கு பார்க்குறோம், மருத்துவ செலவுகளை வந்து நிறைய கொடுக்கும். விரயங்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் சரி பணம் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கும். இதை நம்ம நிறைய அனுபவத்தில் வந்து பார்த்துருக்குறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்ததுன்னா ஏதாவது வீடு வீடு கட்டிக்கோங்க, இல்லை வாகனங்கள் ஏதாவது மாத்திரை இருந்தால் மாற்றிக்கோங்க. இல்லைன்னா எப்படி கூடி பார்த்தாலும் பண விரயத்தை வந்து தவிர்க்க முடியாது. பண விரயம் நிறைய நிச்சயமாக வந்து ஏற்பட தான் போகுது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து சில திருமண காரியங்கள் வந்து பேசி முடிச்சு திடீர்னு நின்று போயிடலாம், தடைப்பட்டு போகலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாம். அதனால திருமண காரியத்தில் வந்து தலையிட்டு காரியங்களை செய்யறப்போ வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபாரிகள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக பணத்தை முதலீடு போட்டு நான் தொழிலை பெருசு பண்ணுறேன், லாபம் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க, செஞ்சால் பாதிக்கும். Building construction work, share market சம்பந்தமான தொழில்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் வந்து முதலீடு செய்யாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக வந்து இருங்க. பேங்க்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆசிரியர்கள், அறநிலையத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, நான் சொல்கிற பாயிண்ட் புரியுங்களா, கவர்மெண்ட் ஸ்டாஃபு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக வந்து போய்கிட்டே இருக்கும். எந்த பெரிய பாதிப்புகளும் வந்து இருக்காது. குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில் செய்வீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. பெரிய பெருத்த முதலீடுகளை வந்து போடாதீங்க. கடன் நம்பி யாருக்கும் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் வந்து ஏமாற்றம் தரலாம், லாக் ஆகலாம், பார்த்துக்கோங்க. வட்டி தொழில் செய்யக்கூடியவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு தெரிய ஏதாவது வாகனங்கள் மாற்றுவது, புதுசாக வீடு கட்ட முயற்சி பண்ணுறது, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் கொஞ்சம் சந்தோஷம். சரிங்களா? அதே மாதிரி வந்து குறிப்பாக சொல்லப்போனால் வந்து சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, மிதுன ராசியில் சின்ன சின்ன குழந்தைகளோட கல்வி வந்து நல்லாயிருக்கும். கல்வியை வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது, உயர்வாக இருக்கும், மேன்மையாக இருக்கும், முன்னேற்றமாக இருக்கும், நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து மருத்துவ தொழிலில் இருக்கக்கூடியவங்க, டாக்டர்ஸ், அந்த மாதிரி லாயர்கள், வக்கீல்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அந்த தொழிலில் வந்து மேலும் மேலும் வளர்ச்சியும் முன்னேற்றமாக வந்து இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கொஞ்சம் போராட்டம் இருக்கும், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வந்து இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மித்தபடி பயப்பட வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து தெய்வீ வழிபாடு பரிகாரங்கள் வந்து கட்டாயமாக வந்து தேவை. சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து 50-50, 50% நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், 50% வந்து அதான் வரவும் செலவும் போய்கிட்டே தான் இருக்கும், எவ்வளோ வந்தாலும் போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இறை வழிபாடு வந்து கட்டாயம் அவசியம். குடும்பமான வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் அல்லது லலிதா திரிசதி. சரிங்களா? லலிதா சகஸ்ரநாமம் அல்லது லலிதா திரிசதி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டெய்லி படிச்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி வந்து வஸ்திர தானம், துணி இருக்குது பார்த்தீங்களா, வஸ்திர தானம் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு வந்து பாதிப்புடைய வேகத்தை வந்து குறைக்கும். சரிங்களா? தொடர்ந்து குருஜி மிஸ்டிக் செல்வமையோட டிவி சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.